அதிகாலையில் அன்பருடன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த ஆறு மாதம் முழுவதுமாக கண்ணின் மணி போல உங்களை காத்த நல்ல தெய்வம் இந்த ஏழாவது மாதத்திலும் உங்களை அவர் நடத்தி, உங்களை பாதுகாத்து, உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக. பிரியமானவர்களே, இந்த நாளில் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, அங்கே விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே ஆபேல் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். இங்கு விசுவாசமானது பலியோடு, அதாவது தியாகத்தோடு சம்பந்தப்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்கு விசுவாசம் இருக்கிறது என்று நீங்கள் கூறியும் உங்களால் யாதொரு தியாகமும் செய்ய முடியவில்லை எனில் உங்களுடைய விசுவாசம் செத்ததாயிருக்கிறது. உங்களுக்கு எவ்வளவு அதிகமான விசுவாசம் இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் தியாகம் உள்ளவர்களாய் இருப்பீர்கள், இருக்க வேண்டும். மெய்யாகவே விசுவாசமானது மேன்மையான பலியோடு சம்பந்தப்பட்டதாய் இருக்கிறது. ஆபேல் தன்னுடைய பலியை விசுவாசத்தினாலே செலுத்தியதின் நிமித்தம் அவனுடைய பலி மேன்மையா மேன்மையானதாய் இருந்தது. விசுவாசமானது மிக சிறந்ததை தேவனுக்கு செலுத்தவும் மிக சிறந்த ஜீவியம் செய்யவும் அவனுக்கு உதவி செய்தது. ஆபேலுடைய ஜீவியம் தேவனோடு செம்மையானதாக இருந்தது என்பதை நாம் எவ்விதம் அறிகிறோம் அப்படின்னா, ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். இந்த இடத்துல ஆபேலுடைய காணிக்கையும் ஆபேலையும் கர்த்தர் அங்கீகரித்தார் என்று குறிப்பிடவில்லை என்பதை நாம் கவனிக்கணும். வேறு வார்த்தையில சொன்னா, தேவன் ஆபேலுடைய ஜீவியத்தை அங்கீகரித்த நிமித்தம் அவனுடைய காணிக்கையை அவர் அங்கீகரித்தார். இன்னைக்கு நம்முடைய ஜீவியம் எப்படி இருக்குது? நாம் தேவன் மேல விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் நாம் தியாகம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா? ஆண்டவருக்காக அவர் சமூகத்தில் உட்கார்வதற்கு நேரத்தை நாம் செலவு செலவிடுகிறோமா? விசுவாசிக்கிறோம்னு சொல்கிறோம், ஆனால் நமக்குள்ள தியாகமே இல்லையே. ஒரு ஒரு மணி நேரம் ஆண்டவர் சொன்னார், சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, ஒரு மணி நேரம் யாராவது நீங்கள் விழித்திருக்க கூடாதா என்று சொல்லி நேரத்தையே அவருக்கு நம்ம கொடுக்க மாட்டேன்றோம். அவரோடு கூட உட்கார, அவரோடு கூட பேச, நம்ம எந்த அளவுக்கு நம்ம தேவ சமூகத்தை நம்ம உட்கார்றோமோ, நம்ம சிறந்ததை தருகிறோமோ, தியாகமாக இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே அங்கீகரிக்கப்படும். முக்கியமாக உன் ஜீவியம் முக்கியம். உன் ஜீவியத்தை கர்த்தருக்கு ஒப்புக்கொடு. கர்த்தர் எல்லா காரியத்தையும் பார்த்து கொள்ளுவார். ஆமென். God bless you.